9:02. நேயர்கள் கேட்கவிருப்பது அலை தொடும் மதுரை பண்பலை கொண்டிருக்கிறது.
வணக்கம் நேயர்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு வணக்கம் சொல்லக்கூடாது, ரெண்டு வணக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மதுரை மக்கள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ராமேஸ்வரம் மக்களும் சேர்ந்து இருக்கிறீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த வானொலியில் பெரிய ஒரு எக்ஸ்டென்ஷன் கிடச்சிருக்கு. ராமேஸ்வரம் டவர்லேருந்து நம்ம மதுரையோட பண்பலையோட நிகழ்ச்சிகள் போயிட்டுருக்கு. அதனால் நிறைய மக்கள் கேட்பாங்க, நிறைய பேர் நம்மளுக்காக ஃபோனில் வந்து பேசுவாங்க, எல்லாம் நம்பர் நோட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. மக்களை சந்திக்கிறதுலையும் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு எப்பயுமே வந்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும்னா ஒரு சுழி போட்டு செயல் எதையும் தொடங்குன்னு சொல்லுவாங்க. அந்த சுழியை போடுறதுக்காக தான் நம்மளுடைய வானொலி பாடகர் யார் வந்திருக்காங்க.
வணக்கம் மேடம்.
பாலாமணி அம்மா வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
ஒரு பிள்ளையார் பாடல் பாடலாமா?
பாடி கணபதிம் பஜே அம் வாதாபி கணபதிம் பஜேஹம் வாதாபி கணபதிம் பஜேஹம் வாரண ஸ்யௌவரப்ரதம் ஸ்ரீவாதாபி கணபதிம். பிள்ளையார் சுழி போட்டு அழகா ஆரம்பிச்சிருவோம் நம்மளும்.
அருமை. இதுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு பாடல்கள் எல்லாம் வந்து போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனாலும் லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. அந்த வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் பெரிய நன்றிகளை சொல்கிறோம். ரொம்ப சந்தோஷம். கார்த்திகை தீபன் வணக்கம், வாங்கோ.
இனிய காலை வணக்கம்.
அருமையாக இன்னைக்கு நிறைய பேரோட காலையிலேயே உட்காந்து வாழ்த்துக்களை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா. இந்த வாழ்த்துக்கள் வந்து கிட்டத்தட்ட காற்றுக்கு எல்லை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப கடலை தாண்டி நம்மளுடைய அந்த அலைவரிசை விரிவடைந்திருக்குது அப்படின்றதுக்கான முழு முதற் காரணத்துக்கு மிகப்பெரிய புள்ளியார் சொல்லி போட்டது நீங்களும் ஒருவர் அப்படின்ற நேரத்தில் நான் பெருமையா நான் சொல்லிக் கொள்கின்றேன். பல்வேறு ராமேஸ்வரத்துல நான் சென்று வந்த பொழுது பல்வேறு நேயர்களின் ஏக்கமாகவே இருந்தது. சில ஒளிப்பதிவுகள் எடுக்கிறப்ப. ஆமா.
நம்மளுக்கு வந்து டவர் நம்மளோடது கிடைக்க போகுது அப்படிங்கும்போது ஒரு பொருள் நமக்கு கிடைக்குங்கிறது ஃபர்ஸ்ட் அதை அனுபவிக்கணுங்கும் போது ஒரு ஆசை இருக்கும் எப்பயுமே.
கண்டிப்பா.
அது எப்போ ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்கன்னா புது ட்ரெஸ் தீபாவளிக்கு வாங்கி தீபாவளி அன்னைக்கு தான் போட சொல்லுவாங்க. ஆனால் வாங்கி வச்ச நாள்லேருந்து என்னைக்கு தீபாவளி வரும், எப்போ போடுவோம்னு காத்துக்கிட்டே இருக்கும் பாருங்க.
ம், ம். <laughs> கண்டிப்பா.
அதை மாதிரி தான் இது.
கூடுதலாக இந்த தென்பகுதியில பார்த்தோம்னா, மிக உயரமான கோபுரம் அப்படின்றது இப்ப ராமேஸ்வரத்துல இருக்குது. அந்த கோபுரத்துல மதுரை பண்பலையானது இப்ப ஒளிபரப்பு இருக்கு. பல்வேறு விஷயங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பு ஆகிட்டு இருக்கப்பயே நான் பல்வேறு மாவட்டங்களையும் நான் கேட்டேன்.
ம்
எந்தெந்த மாவட்டங்கள் ஒளிபரப்பாகுது?
ராமேஸ்வரம் சுற்று வட்டார பகுதிகள்ல இளையான்குடி, தொண்டி, பட்டுக்கோட்டை வரை கூட போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றது நமக்கு மிக ஒரு
ம். ஓகே. கேட்டுட்டு இருக்காங்கங்கிறது நம்மளுடைய ஃபோன்ல நேயர்கள் வந்து நம்மளோட பேசும்போது மட்டும் தான், எந்தெந்த ஏரியால நல்லா கிடைக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கே புரியும். அதுக்கப்புறமும் நம்மள வந்து இன்னும் டெவலப் பண்றதுக்கோ, இல்ல பவர் அதிகம் பண்றதுக்கோ நெறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில எப்படியும் நேயர்கள்லாம் வர ஆரம்பிச்சுருவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா அதுக்காகத்தான் நம்ம சிறப்பான நிகழ்ச்சி வேற நம்ம ஒதுக்கி இருக்கிறோம்.
நேர் ம்.
11 மணி கண்ணாடி மாளிகை நிகழ்ச்சியில ராமநாதபுரம் மாவட்ட நேயர்கள் இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து என்னடா புதுசா ஒண்ணு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த எண்கள் கூட நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருக்கோம். இப்ப கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
0452 25 30 170 மற்றும் 25 30 171 அப்படின்ற அந்த எண்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய மகிழ்ச்சிகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்றது மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவு கூறலாம்.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களோட ஃபீல் எப்படி இருக்கு? உங்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் இப்ப வந்து கடல் வரைக்கும் கடல் தாண்டி கூட போகும் போல இருக்கே!
இதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. அதான் 103.3 மட்டும் கேட்டுட்டு இருந்ததுக்கும், 100.9 கேட்கறது அப்படி சொல்றத 2ம் சேர்ந்து இசையெல்லாம் அங்கேயும் நம்மளோட ரீச் ஆகுது அப்படி சொல்றத ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். ம்.
நேயர்கள் வந்து அனைவரும் இதை கேட்டு நன்னா மகிழ்ச்சியா ராமேஸ்வரம் வரைக்கும் கேட்கறது அப்படின்னு நமக்கு ஒரு பெருமையா இருக்கு.
ம்.
இவ்வளவு நாளும் மதுரையோட சுற்று வட்டாரத்துல கேட்டுட்டு இருக்கிறது இப்ப ராமேஸ்வரம் கடல் தாண்டி நம்ம கேட்கிறோம் அப்படின்னு சொல்றத
இப்ப உங்களுடைய இசை நிகழ்ச்சி அங்க வரைக்கும் போப்போது. நீங்க
ரொம்ப சந்தோஷம்.